வணக்கம். தமிழன் செய்திகள். ஜெயங்கொண்டம் பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து சென்று ஆற்றில் விடப்பட்டன. ஜெயங்கொண்டம் சுற்றுவட்ட பகுதிகளை சார்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பின்பு அதனை அனைத்தும் சிலைகள் அருகாமையில் உள்ள அணைக்கரை கொள்ளிடம் ஆற்றில் சென்று விசர்சனம் செய்யப்பட்டது. இதில் ஜெயங்கொண்டம் சுற்றுவட்ட பகுதிகளை சேர்ந்த இளைஞர்கள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் 881 பயனாளிகளுக்கு ரூபாய் 77.80 கோடி மதிப்பிலான அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துணை அமைச்சர் பி. கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி வஉசி கல்லூரியில் நடைபெற்ற அரசு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் க. இளம்பகவத் தலைமையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதா ஜீவன் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் 723 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 73 கோடி வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் 50 பயனாளிகளுக்கு ரூபாய் 77.32 லட்சம் கடன் உதவிகள், தொழிலாளர் துறையின் சார்பில் 6 பயனாளிகளுக்கு ரூபாய் 11.65 லட்சம் பணியிடத்து விபத்து மரணம் மற்றும் இயற்கை மரணத்திற்கான உதவித்தொகைகள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் கை கால் பாதிக்கப்பட்ட 20 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 21.14 லட்சம் மதிப்பிலான செயற்கைக்கால் மற்றும் கைகள் என மொத்தம் 881 பயனாளிகளுக்கு ரூபாய் 77.80 கோடி மதிப்பிலான அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்வேறு துறைகளில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரி பிச்சாண்டை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சமூக முன்னேற்றத்திற்கு பொறியியல் சார்ந்த கல்வியியல் முக்கியத்துவம் குறித்து பேசிய அவர், வாழ்வின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்வதில் பொறியியல் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், கல்லூரியில் பயிலும் காலகட்டங்களில் மாணவ மாணவிகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் மற்றும் கல்வி பயிலும் போதே தங்களது பன்முக திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
இந்தியாவின் பிரம்மாண்ட ரோபோட்டிக்ஸ் நவீன மையம் தமிழகத்தில் முதல் முறையாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் 5 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்ப மையத்தை குன்றத்தூர் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி உலகின் முன்னணி நிறுவனமான குஹா இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துடன் இணைந்து கற்றல் மற்றும் பயிற்சி மையத்தை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் வேலைவாய்ப்பில் பயன்பெறுவர் எனவும் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலகளவில் பல இன்ஜினியர்ஸ்களை உருவாக்க முடியும் என்பதே இதன் இலக்கு ஆகும். மேலும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த மையத்தை குஹா மையத்தின் முதன்மை மண்டல அதிகாரி திரு ஆலன் பேம், சென்னை தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் திரு பார்த்தசாரதி ஸ்ரீராம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ராஜபாளையத்தில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ராஜபாளையத்தில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இதில் புனித புலோமினை அம்மாள் இளைஞர் இயக்கத்தினர் கச்சேரி மற்றும் ஆடல் பாடல் என்ற விதவிதமான ஆடம்பரமான நிகழ்வு நடத்தாமல் பங்கின் ஞாயிறு மலைக்கல்வி மன்றத்திற்கான கலை நிகழ்வு, சமையல் போட்டி மற்றும் 3 பிரிவுகளில் அழகன் அழகி போட்டி, இளைஞர் இளம் பெண்களுக்கு மற்றும் கணவன் மனைவியர்களுக்கான போட்டி, மாறுவேட போட்டி, 4 பிரிவுகளில் நடன போட்டிகளும் கடைசியாக பானை கபடி மற்றும் பானை உடைத்தல் போட்டி நடைபெற்றது. பரமக்குடி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தின பாதுகாப்பில் 7000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டு முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினம் நாளை செப்டம்பர் 11 அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சட்ட ஒழுங்கு கூடுதல் காவல்துறை இயக்குநர் டேவிட்சன் ஆசிர்வாதம் மற்றும் தென்மண்டல IG Premanand Sinha தலைமையில் 3 டிஐஜிகள், 19 எஸ்பிகள், 61 டிஎஸ்பிகள் உள்ளிட்ட 6200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பரமக்குடி நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் 150 நவீன சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் மூலமும் கண்காணிக்க பலப்படுத்தப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை வளாகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் முழுவதுமாக நேரடியாக சென்று ஆய்வு செய்து கழிவுநீர் வாய்க்கால்கள் செல்லும் வழி, பாதுகாப்பு சுற்றுச்சுவர், குப்பைகள் அகற்றம், வளாக தூய்மை போன்ற பல்வேறு தகவல்கள் குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்து மருத்துவமனை வளாகத்தினை தொடர்ந்து தூய்மையாகவும் சுகாதாரமான முறையிலும் பராமரித்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். விருதாச்சலத்தில் டாக்டர் E.K. Suresh கல்வி நிறுவனத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் எரமனூரில் அமைந்துள்ள கல்வி நிறுவனத்தில் புகழ்பெற்று விளங்கும் டாக்டர் E.K. Suresh கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் செந்தில்குமரன் கலந்து கொண்டு கலை மற்றும் அறிவியல் பிரிவில் 2013ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை பயின்ற 500 மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினர். திண்டுக்கல்லில் கால்நடை சிகிச்சை ஊர்திகளின் சேவையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் கால்நடை சிகிச்சை ஊர்திகளின் சேவையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இந்த ஊர்தியின் மருத்துவ சேவையினை விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்தி தங்கள் கால்நடைகளை பாதுகாப்புடன் வளர்த்து தங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டுமென அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். பல்லடத்தில் கோலாகலமாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. பல்லடம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்து வந்தனர். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்து முன்னணி அமைப்பினர் 40க்கும் மேற்பட்டோர் விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இந்த ஊர்வலத்தில் 5 லட்சம் பணத்தால் மாலை அணிவித்தும் புல்லட் பைக்கை விநாயகர் ஓட்டுவது போலவும் வண்ண விளக்குகளால் விநாயகர் அலங்கரிக்கப்பட்டு மினி ஆட்டோவில் வரிசையாக ஊர்வலமாக எடுத்து சென்றனர். பல்லடம் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறைக்குள் நாகப்பாம்பு புகுந்து சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த கரடிவாவியில் SSNM அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் பயன்படுத்தும் டெஸ்கில் இருந்து சப்தம் கேட்டுள்ளது. என்னவென்று பார்த்தபோது டெஸ்கிற்குள் பாம்பு ஒன்று இருந்துள்ளது. அதனை பார்த்து மாணவ மாணவிகள் பயந்து அலறி அடித்து பள்ளி வகுப்பறையை விட்டு வெளியே வந்தனர். இதனையடுத்து பாம்பு பிடி வீரர் சக்திவேல் வடிவேலன் என்பவருக்கு ஆசிரியர்கள் தகவல் அளித்தனர். தகவல் கிடைத்த பள்ளிக்கு வந்த சக்தி வடிவேல் டெஸ்குள் பதுங்கியிருந்த பாம்பினை உயிருடன் மீட்டார். தஞ்சை நகரில் வைக்கப்பட்ட 60 விநாயகர் சிலைகள் தஞ்சை ரயில் நிலையத்தில் இருந்து பேரணியாக எடுத்து செல்லப்பட்டு தஞ்சை வடஆற்றில் கரைக்கப்பட்டது. கும்பகோணம் பகுதியில் வைக்கப்பட்ட சிலைகள் காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்ட நிலையில் இன்று தஞ்சை நகரில் வைக்கப்பட்ட 75 விநாயகர் சிலைகள் மற்றும் 60 சிலைகள் தஞ்சை ரயில் நிலையத்தில் இருந்து மேலத்தாளம் முழங்க பேரணியாக எடுத்து செல்லப்பட்டு தஞ்சை வடவாற்றில் கரைக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்தில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் கலந்து கொண்டு கொடியசைத்து தடகள போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் காவியா, சங்கீதா வெங்கடேசன், கவிதா தண்டபாணி, சிந்துதா ஜெகன், சத்யா சதீஷ்குமார், குணசுந்தரி அன்பழகன் இவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவையில் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி வளாகத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிசாகக் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வீராசாமி, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பறிக்க கூடிய மாநில முன்னுரிமை கொண்டு வந்துள்ள அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜ கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் முன்பும் 31 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மாபெரும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களிலும் 90% பள்ளிகள் மூடப்பட்டுள்ள நிலையில்தான் இருக்கிறது. கோவை மாவட்டத்திலும் அதே நிலைமைதான். ஒரு சில பள்ளிகள் மட்டும் தன்னார்வலர்களை வைத்து நடத்துவதாக சொல்லியுள்ளார்கள். முதன்மையான எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டமான அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அனைத்து ஆசிரியர்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேபோல் அரசாணை 243 என்ற ஒரு அரசாணையை பிறப்பித்து தொடக்க கல்வித்துறையில் பெண் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வை பறித்திருக்கக்கூடிய தமிழக அரசானது அந்த 243 ரத்து செய்து பதவி உயர்வு மற்றும் பணிமாறுதல்களை முறையான பழைய நடைமுறையிலுள்ள கலந்தாய்வு மூலமாகவே நடத்த வேண்டும் என்பதுதான். அதோடு இடைநிலை ஆசிரியர்களுடைய 15 ஆண்டு கால பிரச்சனை 2009க்கு அப்புறம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த ஆசிரியர்களுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது. அதே போன்று ஊக்க ஊதிய உயர்வு அறிஞர் அண்ணா காலத்தில் அமுல்படுத்தப்பட்டது. பணி செய்யும் போது உயர்கல்வியை பயின்றால் அதற்கான ஊக்க ஊதிய உயர்வு நடைமுறையில் இருந்தது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊக்க ஊதிய உயர்வை அரசாங்கம் ரத்து செய்துவிட்டு லம்சம் அமௌண்ட் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இதேபோல் பள்ளிகளில் எமிஸ் சார்ந்த பணிகள் ஆசிரியர்களுக்கு அதிகமாக கொடுத்துள்ளார்கள். அந்த பணிகளின் போது நாம் பள்ளி பணியை மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய பணியை செய்ய முடியாமல் எமிஸ் ஒர்க்கை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வகையான கோரிக்கைகளை உள்ளிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களில் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காட்டுமன்னார் கோயில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஒன்றிய நகர திமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
இதில் சிறப்புழைப்பாளர்களாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரும் கழக உயர்நிலை செயல் திட்ட உறுப்பினரும் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமாகிய MRK Panneerselvam கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருவேங்கடபுரத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தை பழுதுபார்த்து மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் திறந்து வைத்தார். திருவேங்கடபுரத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தை பழுதுபார்த்து மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இக்கட்டிடம் 1974ஆம் ஆண்டு மாமன்ற உறுப்பினராக இருந்த மலையன் அவர்களால் கட்டப்பட்டு சுமார் 50 ஆண்டுகள் ஆகிய நிலையில் என்னுடைய உறுப்பினர் நிதியில் இருந்து 15.55 லட்சம் ரூபாயில் புனரமைத்து திறந்து வைக்கப்பட்டது என தெரிவித்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பணிகளை MLA Sivakamasundari துவக்கி வைத்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மாயனூர் ஊராட்சியில் உள்ள கிழிஞ்சநத்தம் பகுதியில் புதிய நாடக மேடை ரூபாய் 8.75 லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதிய பல்நோக்கு மைய கட்டிட ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. குறும்பலூர் பேரூர் கழக திமுக சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு பெற விழா மற்றும் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் குறும்பலூர் பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு பெருவிழா கூட்டம் அவைத்தலைவர் ஜேசுராசு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் எதிர்வரும் 17ஆம் தேதி திமுகவின் பவள விழாவை சிறப்பாக கொண்டாடிடவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. களியக்காவிளையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிப்பதால் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். களியக்காவிளை தமிழக கேரள மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள பகுதியாகும். இங்கு தினமும் ஏராளமான உள்ளூர், வெளியூர், வெளி மாநில மக்கள் ஏராளமானவர்கள் வந்து செல்கின்றனர். மேலும் தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் கேரள மாநில பேருந்துகள் அதிகமாக இங்கு நிறுத்திவிட்டு டிரைவர்கள் ஓய்வு எடுக்க செல்வதினால் தமிழக பேருந்துகள் இங்கு நிறுத்த முடியாத அவல நிலை காணப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக உலக பேனா தினம் அனந்தபுரம் SP paramedical science கொண்டாடப்பட்டது. அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். மேலும் தாளாளர் பத்சியப்பன் முன்னிலை வகித்தார். இந்நிலையில் பேனா தினத்தை முன்னிட்டு அனைத்து மாணவிகளுக்கும் பேனா வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆசிரியை ரேவதி மற்றும் மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். நாகர்கோவிலில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகர்கோவிலில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர் ஊதியம் முரண்பாட்டை சரி செய்ய மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக பெண் ஆசிரியர்கள் இந்த அரசாணை 243ஆல் அவர்களுக்கான பதவி உயர்வு வாய்ப்பு மறுக்கப்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அதனை ரத்து செய்ய வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும். எமிஸ் பணிகளை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். அரசு எங்களை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாத பட்சத்தில் வருகின்ற 29, 30, 1 ஆகிய 3 தேதிகளில் சென்னை கோட்டையை பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்களோடு முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தையும் டிட்டோ ஜாக் பேரியக்கம் முன்னெடுக்கும். திரு பி தியாகராஜன், மாநில உயர்மட்ட.
சிவகங்கையில் உதயநிதி ஸ்டாலின் பேட்டியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். முன்னதாக சிவகங்கை விளையாட்டு அரங்கில் தமிழக முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து இவர்கள் கேட்டறிந்து சில ஆலோசனைகளை தெரிவித்தார்.
மதுரையை விட சிறப்பாக இருக்குது. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு சார்பாக நடைபெற்ற பல்வேறு நலத்திட்டங்கள், அது குறித்த ஆய்வுகள், எந்தெந்த திட்டங்கள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது, எந்தெந்த திட்டங்கள் சீக்கிரம் முடிக்க வேண்டும், அதில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்கா அப்படின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பனுடைய முன்னிலையில், அதேபோல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் அவரும் இருந்தார். அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அனைத்து காவல்துறை அதிகாரிகள், அனைத்து அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சிருக்கிறோம். பல்வேறு அறிவுரைகளை கூறியிருக்கின்றோம். இந்த இவங்க கொடுத்துருக்கிற சில பணிகளை வந்து இந்தந்த மாதத்தில் முடிச்சிருவோன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்துடைய அறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அளிக்கப்படும்.
கன்னியாகுமரி மாவட்டம் இறைச்சல்குளம் பகுதியில் பன்றிக்கு வைத்து வெடிவெடித்து தொழிலாளி பலியான சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் இறச்சகுளம் பகுதியில் கூலி தொழிலாளி பன்றியை வேட்டையாட இடுப்பில் கட்டிக்கொண்டு சென்ற வெடிபொருள் வெடித்து பலியான சம்பவத்தில் அஜித் மற்றும் சுரேஷ் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் வெடிபொருட்கள் சப்ளை செய்த நபருக்கு போலீசார் வலை வீசி வருகின்றனர். இதில் குவாரிகளுக்கு வழங்கப்படும் வெடிமருந்து கூலி தொழிலாளி மற்றும் இளைஞர்கள் கைகளில் கிடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் அரசு பள்ளி மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சேலம் மாவட்ட தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் சேலம் மாவட்டத்தில் இன்று தொடங்கி வரும் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டியின் துவக்க விழா சேலம் காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அலுவலர் சிவஞ்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிருந்தாதேவி, சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ரா அருள் மற்றும் மாநகர மேயர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தனர்.
ஆகிய விளையாட்டுப் போட்டிகள் காந்தி விளையாட்டு மைதானத்திலும், கேரம் விளையாட்டுப் போட்டி YMCA மைதானத்திலும் மற்றும் தடகள போட்டி வந்துட்டு பெரியார் யூனிவர்சிட்டியிலும், கிரிக்கெட் வந்து கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும், ஹேண்ட்பால் ஜெயராணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த விளையாட்டுப் போட்டியானது பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி. இதில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளது. மாவட்ட அளவிலான முதல் பரிசு 3000.
திண்டுக்கல்லில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்ட அளவிலான பல்வேறு போட்டிகளில் 21,626 வீரர் வீராங்கனைகள் தங்கள் பெயர்களை பதிவு செய்துள்ளனர். மேலும் போட்டிகள் தொடக்க நாளான இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தடகளம், கேரம், கூடைப்பந்து மற்றும் கிரிக்கெட், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான நீச்சல், மேஜைப்பந்து, பள்ளி மாணவர்களுக்கான ஹாக்கி, பள்ளி மாணவர்களுக்கான கபடி ஆகிய போட்டிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன. மதுரையில் மருத்துவ ஆய்வுக்கூட நுட்புநர்கள் சங்க அறிவியல் மாநாடு கருத்தரங்கம் கண்காட்சியும் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள இந்திய மருத்துவ சங்க அரங்கில் மருத்துவ ஆய்வக நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் சார்பில் அறிவியல் மாநாட்டு கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரசு ராஜாஜி மருத்துவமனை, திருப்பரங்குன்றம் அரசு மருத்துவமனை, கள்ளந்திரி ஆரம்ப சுகாதார நிலையம், இரத்த வங்கி, காசநோய் திட்ட மேற்பார்வையாளர்கள், ஊழியர்கள் என 500க்கும் மேற்பட்ட ஆய்வக நுட்ப மாணவர்கள், உயிர்த்துளி அலுவலர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பைக்கான போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் மாவட்ட ஆட்சியர் CB Aditya Senthilkumar தலைமையில் இன்று துவங்கியது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு பணியாளர்கள் மற்றும் பொது பிரிவினர் என 22,082 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள அழைத்து செல்லப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோசாக் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கையில் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் 90% மேற்பட்ட ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை எண் 243 ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், இவைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே 25 ஆண்டுகளுக்கு பிறகு அமைக்கப்பட்ட கால்நடை வார சந்தையின் முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள சிறுவலூர் பகுதியில் பாரம்பரிய கால்நடைகளை மீட்டெடுக்கும் வகையில் புதிய கால்நடை சந்தை துவக்க விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான KA Sengottaiyan வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையன்று கூடும் வாரச்சந்தையினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் தெரிவித்த அவர், கூடுதலாக கால்நடைகள் விற்பனை செய்யும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இங்கு விற்பனைக்கு கொண்டு வரும் கால்நடைகளுக்கு 6 மாதங்களுக்கு சங்க கட்டணம் கிடையாது எனவும் அவர் தெரிவித்தார். ராணிப்பேட்டையில் முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பை போட்டியினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆம்பூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட தனியார் பள்ளியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு விருந்தினராக வருகை தந்து விளையாட்டுப் போட்டிகளை பள்ளி மாணவ மாணவிகளுடன் இணைந்து போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெறும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி இன்று முதல் 10 நாட்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது என தெரிவித்தார். கோவை சின்ன வேடம்பட்டி அடுத்த ஒரையாம்பாளையம் பகுதியில் உயர் மின்னழுத்த கம்பிகள் ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பற்றியதன் விளைவாக 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகின. கோவை சரவணம்பட்டி அடுத்த விநாயகபுரம் பகுதியை சேர்ந்த மூக்கையா என்பவர் சின்ன வேடம்பட்டி அடுத்த உடையம்பாளையம் அருகே பாலாஜி குஷன் ஒர்க் என்ற பெயரில் சோபா மற்றும் மர சாமான்கள் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று பிற்பகல் ஊழியர்கள் அனைவரும் உணவு அருந்துவதற்காக வெளியில் வந்த நிலையில் சோபா கம்பெனியில் இருந்து கடுமையான கரும்புகை வெளியேறியது. இதனை அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்பு துறை மற்றும் காவல்துறையினர்களுக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தனியார் பள்ளிகளின் பேருந்துகளை முறையாக பதிவு செய்துள்ளதா என மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்ய வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடசேமபாளையம் கிராமத்தில் சக்ரா வித்யாலயா CBSE தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வரும் நிலையில் குழந்தைகளை பள்ளிக்கு ஏற்றி வரும் பேருந்துக்கு எந்தவித பர்மிட், இன்சூரன்ஸ், பொல்யூஷன் கண்ட்ரோல் அனுமதி போன்ற எந்தவித உரிமமும் இல்லாமல் இயங்கி வந்துள்ளது. இதனை வாகன தணிக்கையில் ஈடுபட்ட மண்டல போக்குவரத்து அலுவலர் RTO செல்வம் தலைமையிலான அதிகாரிகள் பறிமுதல் செய்து சங்கராபுரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தேனியில் உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு நடந்த விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட அரசு செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தேனியில் செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி தேனி மாவட்ட மனநல திட்டம் மற்றும் மந்த்ரா பவுண்டேஷன் சார்பில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடத்தப்பட்டது. இதில் தேனி அரசு செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் 25க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் விழிப்புணர்வு தற்கொலை தீர்வல்ல, தயக்கங்களை தடுப்போம், தற்கொலைகளை தடுப்போம், விரக்தியை விட நம்பிக்கை வலிமையானது உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் குரல் கொடுத்தும் செவிலியர்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்கள் பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டையில் இடைநிலை தொடக்கநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோஜாக் சார்பில் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெயரை ஏற்படுத்த வேண்டும் நோக்கிலே செயல்படுவதாக நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, கோரிக்கைகளை நிறைவேற்றுவது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களை தொடர்ந்து பதட்டத்தில் புள்ளி விவரம் கேட்பது, கற்பித்தல் பணிக்கு இடையூறான பணிகளை செய்ய சொல்வது என்று தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதெல்லாம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டேன்.
இதே நேரத்தில் ஆட்சியாளர்கள் வந்து அரசு ஊழியர்கள் எங்களுடைய முதுகெலும்பு, இந்த ஆட்சி இயங்குறதுக்கே அரசு ஊழியர்கள் ஆசிரியர் தான் காரணங்கிறத வெளிப்படையாக ஒரு மாநாடு மட்டும் இல்லை, எல்லா கோரிக்கையுமே முன்னாடி வைக்கணும்னு சொல்கிறாங்க. பட் அதிகாரிகளோட கோரிக்கை மட்டும் ஆட்சியாளர் ஏற்றுக்கிற காரணம் என்ன? உங்களோட நியாயமான கோரிக்கை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை, நானே சொல்றேன், ஏற்கனவே ஆட்சியில் இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞரை இழந்திருக்கிறோம். கடந்த ஆட்சியில கொரோனா காலத்துல சரண் விடுப்பை முடக்கினாங்க.
2 ஆண்டுகளுக்கு மட்டும். இப்போ வந்து தொடர்ந்து சரண் விடுப்ப மறு உத்தரவு வருவரேன்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் உடனடியாக வழங்கணும். அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து பெற்று வந்த ஊக்க ஊதிய வழங்கணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம்.
மற்ற அரசு ஊழியர்களுக்கு வருமானம் அல்லாத பிற வருமானங்கள் எதுவுமே இல்லாமல் கிணத்து தவளையாவே வாழ்க்கை முழுவதும் ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் போகிற நீங்கள் சும்மா தான் உட்கார போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் பின்னாடி எப்படி இருக்குங்கிறத உணர கூட அதிகாரிகள் இல்லையா? அந்த அதிகாரிக்கும் அதே நிலைமை தானே வரும்.
அவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பென்ஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க வந்து இந்த மாதிரி வறுமையின் பிடியில் சிக்கி ஆசிரியர் சமுதாயத்தை வருமான வரி கட்டக்கூடிய அளவிற்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தமிழ்நாட்டிலே வழங்கியவர் கலைஞர். எல்லா சங்கங்களும் கொடுத்தாங்க. 1,28,10,700 வழங்கினான். இந்த ஆட்சி ஸ்திரத்தன்மையோடு இயங்கி மாணவர் நலன், சமுதாய நலன் எல்லாம் முன்னிறுத்தணும்னு தான் நாங்கள் வேண்டுகோள் எடுக்கிறோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.